கோவையில் இன்று துவங்கியது ஆசிய நுண்கலை நகை கண்காட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து வரை மூன்று நாட்களுக்கு நடைபெறுகின்றது. கோவை மக்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த நுண்கலை ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் சிறப்பு பதிப்பு கோவைக்கு மீண்டும் வந்துள்ளது. இன்று துவங்கிய கண்காட்சி வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை மூன்று நாட்களுக்கு கோவை அவினாசி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் ஐம்பத்தி நான்காவது பதிப்பாக காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதில் ஒரே இடத்தில் நாடு முழுவதிலும் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பான வடிவமைப்பு, புகழ்பெற்ற பிராண்டுகளின் நகைகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு புதிய நகை வடிவமைப்புகள், கவர்ச்சிகரமான நகைகள் இடம்பெற்றுள்ளன. மிக நுட்பமான வேலைப்பாடுகளை கொண்ட தங்க நகைகள், வைர நகைகள் தனித்துவமிக்க வகையில் ஆசியா ஜுவல்லர்ஸ் ஷோரூமில் இடம்பெற்றுள்ளன. நுண்கலை தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய வகை திருமண அலங்கார நகைகள், ஆன்டிக் அரிய வகை கற்கள் பதித்தவை, குண்டன், ஜவாவு, போல்கி மற்றும் வெள்ளி நகைகள் இவற்றில் சில ஆகும். கோவை நகரில் நடக்கும் இந்த ஆசிய நகை கண்காட்சி மிகவும் நுண்ணிய வகை சார்ந்தது. வரும் திருவிழா காலங்களுக்கும் திருமணங்களுக்கும் ஏற்ற நகைகளை வாங்க ஒரே இடமாக திகழ்கின்றது. ஒரே இடத்தில் அரிய வகை கற்கள், வடிவமைப்புகள் இங்குள்ளன. தென்னிந்திய அளவில் உலகத்தரம் வாய்ந்த நகைகள் இடம்பெற்றுள்ளன. சொகுசு வகை நகை கண்காட்சி வடிவமைப்புகள் பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், ஹைதராபாத், சென்னை மற்றும் கோவையில் தயாரான நகைகள் இடம்பெற்றுள்ளன. அனைத்து பிராண்டுகளின் நகைகள் சர்வதேச தரத்தில் இந்தியா முழுவதிலும் இருந்து நகைகள் இடம்பெற்றுள்ளன. பெங்களூர் கஜராஜ் கிருஷ்ணய்யா செட்டி குழுமம், டில்லியை சேர்ந்த ஷேக்கல் ஷ்ரேயன்ஸ் ஜுவல்லர்ஸ், மும்பையை சேர்ந்த நேஹா கிரையன்ஸ், ரேணுகா fine jewellery, house of இஃபன்ஸ், டயமரன், ரேவாரா பிரீத்தம் ஜுவல்ஸ், பிடி இசட் ஜுவல்ஸ், ஷியனா ஜுவல்ஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன. கோவை கீர்த்திலாஸ், காளிதாஸ், கற்பகம் ஜுவல்லர்ஸ், சென்னை அஞ்சலி கிராண்டியூர், தி வெள்ளி ஷாப், பாலாஜி பியர்லஸ் போன்றவை இடம்பெற்றுள்ளன. ஜெய்ப்பூரை சேர்ந்த ஜெம்ராஸ், எஃப்இசட் ஜெம்ஸ் ஆகிய நிறுவனங்களும் இக்கண்காட்சியில் பங்கேற்றுள்ளன.